உறவுகளே வணக்கம் வணக்கம்.
வணக்கம் எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு புதன்கிழமை, பொற்கால புதன், புதன்கிழமை ஒன்பதாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஆனி இருபத்தஞ்சா போச்சு. ஆடி மாதம் பிறக்க போகுது.
ம்
ரைட், ஆடி மாதம் பிறக்க போகுது. அங்கால அஞ்சாறு செய்திகளுக்கு வரும். அதுக்கு முதலாக எங்களுடைய உறவுகள் இன்றைக்கு பிறந்த நாளை கொண்டாடுகின்ற கொண்டாட போகின்ற எங்களுடைய உறவுகள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் எங்களுடைய உறவுகள் இன்றைக்கு திருமண நாளை கொண்டாடுபவர்கள், சுப முகூர்த்தங்களை கொண்டாடுபவர்கள், அனைவருக்கும் நல்ல விடயங்களை செய்பவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு வாழ்க வளமுடன் என்று கூறிக்கொள்கின்றோம்.
ம்
மற்றும் எங்களுடைய அக்ஷயா மிளகாய் தூள் பக்கத்திலே இருக்கிறது.
ம்
எவ்வளவு பாதுகாப்பாக பொதி செய்யப்பட்டிருக்கிறது என்று பாருங்கள். பக்கத்தில் எங்களுக்கு மணம் வராதது, அவ்வளவு பொதிகள், இறுக்கமான பொதிகள் செய்யப்பட்டிருக்கிறது.
ம்
எங்களுக்கு அதுக்கு வெளியிலே எதுவித தூவல்கள் கூட இல்லாமல் நல்ல முறையிலே பொதி செய்யப்பட்டிருக்கிறது. வெளிநாடுகளுக்கு அனுப்பும் போது இங்கே பாருங்கள், இது தடிப்பான பொலித்தீன், இது சாதாரண பொலித்தீன் இல்லை. இது வெளிநாடுகளுக்கு நல்லொரு பொதி செய்தல் முறை ஈடுபட்டிருக்கிறார்கள். அதோடு நீங்கள் வாங்கி சுவையுங்கள், வாங்கி உங்கள் உறவுகளுக்கு அனுப்புங்கள் என்று கூறிக்கொண்டு அக்ஷயாவை நாடுங்கள் என்று கூறிக்கொண்டு நாங்கள் வலம்புரியை நாடுவோம்.
ம் ம்
ரைட், நாங்கள் வலம்புரிக்கு போனால் நீதிமன்ற விசாரணைக்கு அரசாங்கம் பூர்ண ஆதரவு. இது நேற்று நாங்கள் கதைச்செல்லாம் கேட்டுட்டுடாப்பா.
ம் அதான்
செம்மணி பற்றி இங்கே பேர், அடுத்தது பேர் இங்கே பேர் தையிட்டி வேலைக்கு எதிராக நீ போனி கொண்டு கேட்டு நான் பூரா இதெல்லாம் போட்டுட்டாங்க.
ம்
இவங்களை எஞ்சி செம்மணியை பற்றி போட்டுருக்காங்க. இவங்கள் எல்லாம் எங்களைத்தான் நம்பி இருக்கிறாங்க கூட. என்ன நீதிமன்ற விசாரணைக்கு அரசாங்கம் பூர்ண ஆதரவு.
இங்கே சாய்பம் பார்த்து இருக்காங்க.
செம்மணி குறித்து அமைச்சர் நலிந்த அவே ஃபுல்லாக ஆதரவு கொடுக்குறோன்னு சொல்லி நம்ம இங்கே பேர் செம்மணி புதகுலை தொடர்பில் சர்வதேச விசாரணை அவசியம், ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்தோண்டோம்.
ஆ அங்கே அம்மா வந்துருக்குறா, அது தெரியும்.
இது என்ன நடக்குது? அறிவு விசாரணைகளை அவசியம் என பிரதான எதிர்கட்சியின் ஐக்கிய மக்கள். இது குறித்து நேற்று யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற சந்திப்பில் அந்த கட்சியின் வடமாகாண அமைப்பாளர் உமா சந்திர பிரகாஷ் தெரிவித்ததாவது.
ம் முதல் சக்தி டிவியில் எழுதுறாங்க.
அப்போ பதி வேலை செய்தவர் ஆ யாழ்ப்பாணத்து அமையரோ
ம் அவதான் இங்கே கோஆர்டினேட்டர் நினைக்கிறேன்.
இங்கே அமைப்பாளர் இங்கே அது சரி.
ம் ம்
இப்போ அமைப்பாளர் யாழ்ப்பாணமோடு கேட்டான். அவ எங்கே இருக்கிறான்னு கேட்டுனான்.
ஆ தெரியல தெரியல தெரியாது.
ம் சரி, ஏதோ செய்யட்டும். தையொட்டிக்கு செம்மணி புதகுழி தொடர்பான தகவல்களை சேகரித்து எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு தொடர்ந்து வழங்கி வருகிறோம். இது தொடர்பில் மிக விரைவில் எமது கட்சி தலைவராக பாராளுமன்றத்தில் காத்திரமான விடயங்களை எடுத்து கூறுவாராம் சஜித் ஐயா. அதேபோல செம்மணி மனித புதகுழி விவசாய விவகாரம் தமிழ் மக்களின் உணர்வுகளுடன் ஒன்றிணைந்த ஒரு விடயம். ஆகையினால் இதை சர்வதேச கொண்டு போகணும். சர்வ எப்படி ம் நீண்டு செல்லும் பயங்கரம்.
ம்
செம்மணியில் நேற்றும் நான்கு எலும்பு கூடுகள்.
அதை கிண்ட கிண்ட வருது போல என்ன?
அது புதையல் மாதிரி வருது. என்ன கிண்ட கிண்ட இது என்ன கரைச்சல். செம்மணியில் நேற்று செவ்வாய்க்கிழமை பதிமூன்றாவது நாள் பத்தி நாலு எலும்பு கூடுகள் பேந்து. இதைத்தான் சொல்ல போறான். உங்களுக்கும் பேந்து பாப்பான் என்ன கடவுளை பயமாக கிடக்கிறாப்பா. சொல்ல நயினை நாகபூசணி தாயார் இன்று ரதம் ஏறுகிறார். இன்றைக்கு ரத உற்சவம் எங்க நயனாதி.
ஆ என்னது இன்னைக்கு எல்லாரும் நிற்பாங்க யூடியூபர்ஸ் எல்லாம் அங்கே.
ம் இன்றைக்கு முழுக்காங்க அன்னிப்பானவள்.
ஓமந்தையில் காணி அபகரிப்பு இடம்பெறாது, அரசாங்கம் உறுதிபட தெரிவிப்பு.
ம்.
இதுவும் கேட்டுட்டு நாங்கள் போலீஸ்காரர்கிட்ட காணி அதெல்லாம் இது என்ன இது நாங்கள் ஒன்றும் செய்யலையப்பா.
இதுவும் கேட்டு இரவு காய்ச்சது.
உள்ள காணியை போலீசார் துப்புரவு செய்யவோ புதிதாக கட்டுமானங்கள் அமைக்கவோ உடனடியாக தடை விதிக்கப்பட்டதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. அரசாங்கமாக கொக்கா மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எட்டப்பட்ட முடிவு. அதான் அந்த முடிவையெல்லாம் அவமதிக்கிறதா போகக்கூடாது என்ன.
ம்.
பிரதேச சபை தவிசாளரின் உத்தரவு பொதுமக்களின் எதிர்பார்ப்பு என்பவற்றை மீறி ஓமந்தை போலீஸ் குறித்த காணியை கையகப்படுத்தியமை மற்றும் விவகார விகாரை அமைக்க முயல்கின்றமை தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், மருத்துவர் ராமநாதன் அர்ஜுனா ஆகியோர் நேற்று பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டினர்.
பிளாசி போட்டாங்க.
இதையடுத்து பதிலளித்த சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்கா இந்த விடயம் தொடர்பில் எமது மாவட்ட எம்பியும் எமக்கு அறிவித்தார். நாம் உடனடியாக அந்த வேலையை நிறுத்தியுள்ளோம் என்ற உடனே உடனே சுட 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 என்ன அந்த மிலிட்ரியோட இதையடுத்து எழுந்து எழுந்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயசேகர வவுனியா ஓமந்தை போலீஸ் நிலையம் அருகில் உள்ள காணியை போலீசார் துப்புரவு செய்யும் வேலை உடனடியாக நிறுத்தப்பட்டுள்ளது. போலீஸ் மா அதிபருடன் நான் பேசி அதற்கான உத்தரவை வழங்கியுள்ளேன். அந்த வேலை இனி இடம் பெறாது. எப்படி அதான்டா இப்படித்தானே இருக்கணும்.
எப்படி கதைக்கு?
அரசாங்கம் என்றால் மக்களுக்கான பிரச்சனையை உடனடியாக தீர்த்து விட்டுணும்.
ம்.
என்ன உடனே பாத்தியே பாராளுமன்றத்தில் அர்ஜுனா உறுப்பினர் அடக்கம் சரி. மரத்திலிருந்து தவறி விழுந்தவர் உயிரிழப்பு. கிளிநொச்சி குமாரசாமிபுரத்து மக மரத்திலிருந்து தவறி விழுந்த குடும்பத்தொருவர் உயிரிழந்தார். அஞ்சு மணியால் இடம்பெற்ற குறித்த பரிதாப சம்பவம் பரிதாபமாக இடம்பெற்றது.
தேன் எடுக்க போனவரோ?
ஆ தேன் எடுக்க இல்லை என்னது அப்புறம் சேர்ந்த துரை ராசா வயது ஐம்பத்தொன்று, தன் நான்கு பிள்ளைகளின் தந்தை பிரஸ்தாப நபர் தேன் எடுப்பது.
தேன் எடுக்க வயசை பாருங்க.
உனக்கு என்னது கேட்டுட்டேன். ம் நான் மரம் பண்ணோடனே ஏதோ நினைச்சுட்டேன்.
ஐம்பத்தொரு வயசுல வரை இருக்கிறார் ஐயா.
ஐயா தேன் எடுக்க தையிட்டி விகாரைக்கு எதிராக இருநாள் போராட்டம் அழைப்பு விடுத்தது முன்னணி. என்னத்துக்கு பேந்து இப்போ இராணுவத்தை அமைக்கப்பட்ட சட்டவிரோத விகாரைக்கு கட்டடத்துக்கு எதிராக இன்று நாளையும் முன்னெடுக்கப்பட்டுள்ள போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்துக்கிறோமா. கிருபாகரனுக்கு அச்சுறுத்தல். செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்த செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தின் நிர்வாக சபை உறுப்பினர் கிருபாகரன் தனக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக தெரிவித்துள்ளார். இது என்ன கொடுமை, நாங்களும் இதுவும் கதைச்சு நாங்களடாப்பா, இது என்னடாப்பா, நாங்களே நொண்டு கதைக்கல என்ன சும்மா நகைச்சு நாங்கள் செம்மணியை நோட்டமிட்ட மர்ம வாகனம் ம் கதைக்கல இஞ்சி பேர் செம்மணியை நோட்டமிட்ட மர்ம வாகனம் எனது வீட்டுக்கு அருகாமையிலும் வந்திருந்தது.
ஆ சும்மா நாங்கள் கதைக்கேயும் இல்லை. என்ன கண்டுபிடிங்க. ம். ம்.
என்னை அச்சுறுத்தவே அதன் நோக்கமாக அவன் பாரதத்திலாம் போகிறான். எனினும் எம் மக்களுக்கான நீதியை பெற்றுக்கொள்வதில் நான் உறுதியாய் உள்ளேன் என்றார்.
ம்.
இப்படி இப்படி நேரத்துக்கு சொல்லிவிட்டா நல்ல தானே சத்தியம் செய்தாலும் நீங்கள் டாப்பாண்டு என்ன.
அவரும் படுற மாதிரி இல்லை. ம்.
டிக்டாக்கில் சர்ச்சைக்குரிய காணொலி இளைஞர் கைது. மன்னர் போலீஸ் சீருடை அணிந்து சமூக வலைதளத்தில் டிக்டாக்கில் காணொலி வெளியிட்டு சர்ச்சையை ஏற்படுத்திய இளைஞரை உடுப்பு போடக்கூடாது உள்ளப்பா.
இல்லை, அதை பெர்மிஷன்லாம் எடுத்து செய்திருக்கணும். அதெல்லாம்
இருபத்தி ரெண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னர் நீதிவான் குறித்த நபர் மீது பல்வேறு குற்றவியல் வழக்குகள் இவருக்கு கணக்கு கிடக்குத்தானே. ஆண்டைக்கும் சொன்னோம் நேற்று தவறிதால் இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட குற்ற பாவி இவனே.
அப்படியா சும்மா அப்படியே கண்ணுக்குள்ள கம்ப விட்டு ஆடி இருக்கிறான்.
மேற்பட்ட பிடியான உத்தரவுகள் உள்ளதாக சுட்டிக்காட்டி போலீசார் முன்னேற்ற எடுத்த நீதிவான் மன்று அவருக்கு வழங்கப்பட்ட பிணைகளை நிராகரித்து கட்டளையிட்டது. அண்மையில் சமூக வலைத்தளங்களில் பிரபலமாவதற்கு பல்வேறு சர்ச்சையான காணொலிகளை வெளியிட்டு வந்த வவுனியா ஓமந்தையைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய நபரை இவ்வாறு மாட்டு போலீசானா கவனமாக இருக்கும். டிக்டாக்கு கணக்கு வரணும், டிக் லைக் வரணும்னு சொல்லி இந்த வில்லங்க விளையாட்டு விட விடாதேங்கப்பா.
எல்லாரும் இந்த அதான் அதான் த தண்டபாடு
நேர்மையா நேர்மையா போங்க. சின்ன இங்க இங்க நெளிக்கிறது, நெளிச்சு கிழிச்சு இதெல்லாம் கூடாவே இல்லையா? என்ன நீ வடிவா கதைச்சு வடிவா வாங்கப்பா. இது என்ன இது? செம்மணி மனித புதைக்குழியில் அறுநூறு தமிழர்களுக்கு மேல் புதைக்கப்பட்டிருக்கலாம். சட்டத்தரணி சுவாஸ் பரபரப்பு தகவல்.
எல்லாரும் இறங்கிட்டாங்க.
இல்லை இப்போ இல்லை இப்போ ஒருத்தர் இறங்குறாடாப்பா அவைக்கு மக்கள் செல்வாக்கு கூட பண்ண விட்டு இவ இறங்குறது.
மணிவண்ணன், சுவாஸ், லோயர் எல்லாரும். ம்.
ஆ இல்லையே, கன கணக்கு விஷயங்கள் தான். என்ன மனக்குமுறல் இது என்னது? புதுக்குடியிருப்பில் வீதி நடைமுறை விழிப்புணர்வு செயற்பாடு. புதுக்குடியிருப்பில் செய்திருக்கிறேன் வீதி நடைமுறை என்ன செய்யணும்?
சரிங்கோ.
நல்ல விஷயம் தானே, செய்யட்டும்.
ம்.
இஞ்சாலே என்ன இன்றைக்கு பேப்பரில் ஒன்று காணல. அப்போ எல்லாம் நைனதி வந்தது. புதிய பாராளுமன்ற உறுப்பினராக பதவியேற்பேன். ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக முகமது ஷரீப் அப்துல் பஷீத் நேற்று சபாநாயகர் கலாநிதி ஜெகத் விக்ரமநாதன் முன்னிலை. டேய், அப்போ இப்பவும் செய்கிறாங்களே இந்த பாராளுமன்ற உறுப்பினர் தேசிய பட்டியல்.
ம்.
தனிநபர் காணியை அபகரிக்கும் போலீசார், காணிக்குள் நுழைய போலீசாருக்கு தடை விதிப்பு. வவுனியா ஓமந்தை பதவி அதான் இது நிப்படியாச்சு, அதையும் பற்றி கதைப்பான்.
ம்.
இந்திய துணை தூதர் காரைநகர் பிரதேச சபையின் சந் பிரதேச சபையினர் சந்திப்பு. இந்திய துணை தூதர் சந்திச்சுக்கணும் என்ன காரணம் இல்லை. முன்னாள் போராளி பிணையில் விடுதலை. எங்கே இருந்து முன்னாள் போராளிகள் நலம்புரி சங்க வவுனியா மாவட்ட தலைவருமான ஆனந்த் ஆனந்தவர்மன் ஆனந்தவர்மன் அது பிரிச்சு போடுவோம். ஆனந்தவர்மன் என்னும் அரவிந்தன் கடந்த ஒரு வருடத்துக்கு மேலாக பயங்கரவாத தடை சட்டத்தின் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று முன்தினம் பிணையில் விடுவிக்கப்பட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் விடுதலை புலிகள் அமைப்பை ஊக்குவிக்கும் வகையில் முகநூலில் பதிவுகள் இட்டதாக அவர் கைதாகி கண்டிகளோ பதிவுகள கவனமாக கேட்டவங்க என்னென்ன பதிவுகள் உண்டு. சிஐடியினர் குறித்த முகநூல் பதிவு தொடர்பில் வாக்குமூலம் பூர்வம் அவன் சும்மா விட்டிருப்பான் இல்லையே. அவன் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு ஒரு வருடத்துக்கு மேலாக தடுத்து வச்சிருக்கான்.
இப்போ கொஞ்சம் இப்போ அந்த சித் என்னது செம்மணி இதை வச்சு கணவர் பாட்டுகளும் போட்டு கட விளையாட்டுகள் எல்லாம் பாட்டுகள்.
ஓ காட்டுகள் எல்லாம் போடுறீர்கள், கவனமா இருங்க. ஓ சாவ நீ என்ன நானும் பாடுனான் என்று சும்மா போட்டு சாவச்சேரி சந்தைக்கு நகர சபை குழு விஜயம்.
ம்.
டிப்பர் மீது துப்பாக்கி சூடு, சாரதி தப்பியோட்டம். கிளிநொச்சியில் போலீசாரினர் சமிஞ்சையை மீறி சென்ற டிப்பர் மீது போலீசார் துப்ப இது எப்படி விளையாட்டு? அவங்களுக்கு கைகாட்டமே இந்த மரியாதை போடுறோம். அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறே அவங்களோட காவல்துறைக்கு என்ன? தருமபுரம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கல்லாறு பகுதியில் சட்டவிரோதமாக அனுமதி பத்திரமின்றி மணலேற்றி அதுதானே க கள்ளம் இருந்தால் நிற்காதான் தானே ஓடணும் என்ன? போலீசார் துப்பு பிரியோகத்தில் டிப்பர் வாகனம் காற்று போன நிலையில் வாகனத்தை விட்டு சாரதி தப்பி அடியுடன் அந்த சில்லு முடிஞ்சது கதை.
விட்டுட்டா ஓடிட்டார்.
ஓடிட்டார். என்னதுக்கும் இந்த தேவையில்லை.
இனி என்ன எவ்வளோ ஒற்று இஞ்சி முடுக்கு இளங்குடும்பஸ்தர் சடலமாக மீட்பு.
நயனாதேவிக்காக இவ்வளோ விளம்பரம் வந்திருக்கேன் நான் நடுவுக்கு.
இது ஒன்று ரெண்டு வந்துடும் என்னடா.
ம்.
யாழ்ப்பாணம் நீர்வேலி பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து நேற்று இளங்குடும்பஸ்தர் ஒருவர் சுருக்குட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நீர்வேலி அச்செழு சூரடி பகுதியைச் சேர்ந்த அண்டன் சுதாகரன் வயது இருபத்தெட்டு என்ற இரு பிள்ளைகளின் தந்தையான ஐயோ இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டார். சம்பவ இடத்துக்கு சென்ற யாழ் மாவட்டம் என்னத்துக்குன்னு தெரியல கொண்டு அறிக்கையில் சடலம் கூட கூட்டு போய் அவர் இருபத்தெட்டு.
வயசு எத்தனை? கேட்டுக்கொள்ளுங்க, தேவைப்படும்.
கிரிக்கெட் உலகையே தன்பால் ஈர்த்த வியான் முல்டரின் நெகிழ்ச்சி சம்பவம். என்ன ஆ இது என்ன தெரியுமே இவர் செய்தவர்.
ம். ம்.
இவர் அந்த இவர் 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 ரெக்கார்டை ரெக்கார்டு ஒருத்தர் அடிச்சிருந்துக்கிறார். அந்த ரெக்கார்டுக்கு உடைக்கிறதுக்கு இவர் கொஞ்சம் ஓட்டம் தான் கிடக்கு. இவர் அந்த டிக்ளேர் பண்ணுறதான் இடையில விட்டுட்டு போட்டார். தான் தான் அதை அடிக்கையில் என்னடா அவர் ஒரு மரியாதைக்குரியவர், அவரை நான் முந்த மாட்டேன், அவர்கிட்ட சாதனா இருக்கணும்னு சொல்லி இப்படியும் இருக்கிறாங்கடாப்பா.
அதான் அப்படி இருக்கட்டும், விட்டு கொடுக்குறதா.
என்னடாப்பா கொடுமை இப்படியெல்லாம் இருக்கிறாங்க. பாத்தி பாத்தி இது என்னன்னு பார்ப்போம் பாரு. இஞ்சி பாரு.
ம்.
இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இங்கிலாந்து அணிக்கு எதிராக வியன் லாரா ஆட்டமிழக்காது நானூறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டுள்ளார். சிம்பாப்வே அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் முல்டர் ஆட்டமிழக்காது முன்னூற்றி அறுபத்தேழு ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட போது ஆட்டத்தை நிறுத்தி கொண்டார்.
ம்.
இது குறித்து அவர் தெரிவித்துள்ளது, பிரையன் லாரா ஓர் ஜாம்பவான் எனவும் அவரது சாதனையை தாம் முறியடிப்பது பொருத்தமற்றது எனவும் லாராவின் சாதனை அப்படியே நீடிக்க வேண்டும், அதுவே முறை எனவும் முல்டர் தெரிவித்துள்ளார்.
ம்.
சா இப்படி சல்யூட் பண்ணணும் என்ன வந்து என்னடா அணியும் ஓ இதுதான் விளையாட்டு வீரனுக்கு ஒரு அழகு என்ன.
ம். இந்த விட்டு கொடுக்குறதா என்ன? ம்.
புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட சகோதரிக்கு வெற்றியை அர்ப்பணிக்கின்றேன். ஆகாஷ் தீப். இந்திய மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கிடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி முன்னூற்றி முப்பத்தாறு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. குறித்த வெற்றிக்கு இந்திய அணியின் ஆகாஷ் தீப்பின் பந்துவீச்சு முக்கிய காரணமாக அமைந்தது. இவர் முதல் இன்னிங்ஸில் நாலு விக்கெட்டுகளையும் இரண்டாவது இன்னிங்ஸில் ஒன்பது விக்கெட் ஆறு விக்கெட்டுகளையும் கைப்பற்றி போட்டியின் போக்கை மாற்றியிருந்தார்.
ம்.
இந்நிலையில் குறித்த போட்டி நிறைவடைந்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தது, எனது சகோதரி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளார், அவருக்கு இந்த வெற்றியை அர்ப்பணிக்கின்றேன் என ஆகாஷ் தீப் கூறியுள்ளார். விம்பிள்டன் டென்னிஸ் போட்டியை நேரில் கண்டு ரசித்த கோலி. கோலியும் போயிருந்து பார்த்துட்டு இருக்குது.
ம்.
அரசாங்கத்தின் கொள்கைக்கு மாறாக படையினர் காணிகளை அபகரிக்கின்றன. பாராளுமன்றத்தில் செல்வம் எம்பி குற்றச்சாட்டு.
அர்ஜுன் ஐயா சொன்னா வரது இல்லை, பாவம் ஏதோ.
அது வேற இனப்படுகொலை.
ம்.
ஓ மேடா என்ன அது மாதிரி இல்லை என்ன அதை போட்டு இருக்கலாம் என்ன அங்கே போட்டுருந்தானே.
ம்.
இனப்படுகொலை இடம்பெற்றதற்கான வலுவான சாட்சியமே செம்மணி புதைகுழி. துவங்கிட்டாங்க. இவ்வளவு சொல்லி சொல்லி பார்த்தாங்க. இனி இதையாவது சொல்லி பார்ப்போம் என்ன கேட்குறாங்களோ அவங்களும் என்னத்தை சொல்லியும். ரம்புட்டான் சாப்பிட்ட சிறுவன் உயிரிழப்பு, அதிர்ச்சியடைந்த தாயார் வைத்தியசாலை.
இந்த ரம்புட்டான் அது சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடாது. அது கண்ணுக்குள்ள போடும். சரியோ போச்சுன்னா அங்கே பொறுத்துதோ சுவாச இதுக்குள்ள போய் பொறுத்து விட்டு வந்தா சின்ன பிள்ளைகள் மூச்சு திணற சேர்த்து போவாங்க,
மற்ற சில நேரங்களில் அது அலர்ஜிக்கும் வந்துடும்.
அலர்ஜிக்கும் வந்துடும்.
ம்.
மித்தனிய பகுதியில் ரம்புட்டான் விதை தொண்டையில் சிக்கி ஐந்து வயது சிறுவன் உயிரிழந்த பார்த்தீங்களா?
பார்த்தீங்களா?
பின் வல்லை பகுதியை சேர்ந்த மூன்று பிள்ளைகளை கொண்ட குடும்பத்தில் இளைய இவ்வாறு உயிரிழந்தார். வீட்டில் வாங்கி வைக்கப்பட்டிருந்த ரம்புட் எடுத்து சாப்பிட்டு கொண்டிருந்த வேளை ரம்புட்டான் விதை சிறுவனின் தொண்டையில் அதுதான் இதுக்கு சிக்கினா அது மூச்சு தான் இருந்தானே. அப்போ அவ அதை ஏங்கி நான் இப்போ தாயும் இப்போ அதிர்ச்சியில் இருக்கிறாவ. ஐயாயிரம் போலீசாரை ஆட்சேர்ப்பு செய்ய நடவடிக்கை போக போறீங்க. நான் போட்டுவிடா போலீஸுக்கு.
போலீஸுக்கா? தூக்க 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 தெரியுமா?
ம் போலீஸ் துறையில் <laughs> நிலவும் வெற்றிடங்களை நிரப்ப ஐயாயிரம் போலீஸ் சொல்றார்.
ம்.
உடனடியா புள்ளி இளந்தாரியல் போங்கூடாப்பா, நல்ல தொழிலடாப்பா. ஆனால் அங்கே போய் நேர்மையாக வேலை செய்யுங்க. நேர்மையாக எங்கண்ட மக்களுக்கு நல்ல சேவை செய்யலாம்.
ம்.
தமிழ் மக்கள் தமிழர்கள் இல்லை கணக்கு என்ன ரைட். அதில் போய் நல்லா சேவை செய்யுங்க. ஐயாயிரம் பேர் தேவையாக கவனம் ஆயிருங்க. விண்ணப்பம் போட செய்திகள் முடிவடைந்தது. சரி, நாங்கள் இங்கே ஆசியத்தில் எங்கே போகணும் என்ன?
ம். நாங்களும் அவசரப்பட்டது ஓரளவுக்கு தான்.
ஆ நான் காண இல்லை என்ன என்னையும் காண பேப்பருக்கே விளங்கிட்டு.
அந்த காணல. ம்.
அறிஞர் சொல்றார், பிறரை குற்றம் கூறும் குணத்தில் இருந்து விடுபட்டிருந்தால் அனைவரின் ஆசீர்வாதங்களை பெறுவோம். பிறரை குற்றம் கூறும் குணத்திலிருந்து விடுபட்டு இருந்தால் அனைவரின் ஆசீர்வாதம். மற்றவர்களை குறை சொல்லக்கூடாது. குறை சொல்வதால் பெரிய பிரச்சனை. நீங்கள் சும்மா மற்ற நீங்கள் சரியா இருக்கிறீர்கள் முதல் யோசிங்க, பேருந்து மற்றவர்களை குறை சொல்லுங்க இல்லையே.
ம்.
எங்கேயோ வரப்புற பேர. செம்மணி மனித புதைகுழி விவகாரம் சட்டத்தரணிகள் களமிறங்க வேண்டும். செம்மணியில் மண்ணை மண்ணை தோண்ட தோண்ட மனித எலும்புக்கூடுகள் வெளிவந்த வண்ணமாயுள்ளன. ஒவ்வொரு நாளும் செம்மணியின் அகழ்வு பணிகள் நடைபெறுகின்ற போது இன்று எத்தனை மனித எலும்புக்கூடுகள் என்ற கேள்விக்குள் இருக்கக்கூடிய ஏக்கம், துயரம், தவிப்பு சாதாரணமானவை அல்ல. ஓ கடவுளே, இந்த மனித எலும்புக்கூடு என் பிள்ளையாக என் உறவாக இருந்துவிடக் கூடாது என்ற அந்த பிரார்த்தனை தமிழ் மக்கள் அனுபவிக்கின்ற அவலத்தின் உச்சம் எனலாம். காணா போனார்கள் எல்லாம் பயப்படுங்கள், என்ஜியோ என்ஜியோ என்ற பிள்ளை என்ஜியோ கடவுளை கடவுளை என்று என்ன? ஆம், காணாமல் போன உறவுகளை தேடுகின்ற எம் உறவுகள் கண்ணீரும் கம்பளையுமாக அலைந்து பல ஆண்டுகள் ஆகின்றன. எனினும் அந்த மக்களின் அவலத்துக்கு முடிவு கட்ட வேண்டும் என யாரும் நினைத்திலர். இந்நிலையில் செம்மணியில் நடக்கின்ற அகழ்வின் போது மனித எலும்புக்கூடுகள் வெளிவட்ட வெளிப்பட்ட வெளிப்பட்ட வண்ணமே இருப்பது எங்கள் உறவுகளின் மனநிலையை எந்த அளவுக்கு பாதிக்க செய்யும் என்பதை தமிழினமான நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது நிச்சயம். ஏனெனில் செம்மணியில் மீட்கப்படுகின்ற மனித எலும்புக்கூடுகள் எங்கள் உறவுகளுடையது என்பதில் மாற்று கருத்திருக்க முடியாது. ஆக தமிழின அழிப்பின் ஒரு அத்தியாயமே செம்மணி மனித புதைகுழியாகும். ஆம், செம்மணியில் மீட்கப்படுகின்ற மனித எலும்புக்கூடுகள் உலகளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்த ஏற்படுத்த வல்லன. கூடவே எங்கள் ஈழத்தில் தமிழின அழிப்பை சிங்கள பேரினவாதம் மேற்கொண்டதை ஆதாரப்படுத்த வல்லவை.
எனினும் அது தொடர்பில் எங்களில் கவன ஈர்ப்புகளே உலகை விழிப்படைய செய்யும். அதிலும் செம்மணி மனித புதைகுழி விடயத்தில் எங்கள் தமிழ் சட்டத்தரணிகள் எங்கள் தமிழ் சட்டத்தரணிகளை பிரதிநிதித்துவம் செய்யும் பிராந்திய சட்டத்தரணிகள் சங்கம் களத்தில் இறங்கி செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் கவனஈர்ப்பு போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். ஓ, இந்த சட்டத்தரணிகள் சங்கம் இருக்குது. இந்தியாவில எல்லாம் முடியாது சிக்கல் வந்தால் சட்டத்தரணிகள் சங்கம் உறங்குவாங்களாப்பா. பிட்டியோ இதா இங்கே இருக்க சங்கம்,
அவங்க ஒற்றுமையாக இருக்கிறாங்களோ தெரியாது.
அதுதான் தெரியும் எங்களை தமிழ் என்ன இலங்கை தான் இலங்கை அதை பற்றி கதைக்க கூடாது என்ன. உண்மையில் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் கொதித்தெழுந்த வேண்டியவர்கள் எங்கள் தமிழ் சட்டத்தரணிகள். காணில் நேற்று தான் சுபாஷ் ஐயா ஏதோ கதைச்சிருக்கிறார்.
ம்.
இங்கே மனித எலும்பு கூடுகள் தொடர்பில் சர்வதேச நிபுணத்துவ சேவை தேவை என்ற கோஷத்துடன் இது விடயத்தில் சர்வதேச விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என எங்கள் சட்டத்தரணிகள் கூட்டாக கோரிக்கை விடும் போது அது காத்திரமான பலன் தரும் உண்மையிலே என்ன.
பெரிய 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 படிச்சு படித்தாக்கள் இப்போ
எனினும் படித்தாக்கள் தான் இதில் இறங்கணும் என்ன.
ம்.
எனினும் செம்மணி வழக்கை முன்னெடுக்கின்ற ஒரு சில சட்டத்தரணிகளை தவிர ஏனைய தமிழ் சட்டத்தரணிகள் தமக்கும் அதற்கும் எந்த தொடர்பும் இல்லாத போது மௌனமாக இருப்பது வேதனைக்குரிய. அவர்களும் எங்களை மாதிரி பேப்பரை பார்த்துட்டு ஓஹோ இன்றைக்கு நாலு பேராமா பேருந்து நாளைக்கு பார்ப்போம் ரெண்டு இருந்தால் சரி வராது
சரி வராது. ஆக்ஷனில் இறங்கணும்.
இறக்கும். ஆகையால் ஒட்டுமொத்த தமிழ் சட்டத்தரணிகளும் செம்மணியில் கூடி சர்வதேச விசாரணையை வலியுறுத்த வேண்டும்.
ம்.
அவர்களோடு தமிழ் மக்கள் இணைய வேண்டும். இது தற்போதைய அரசுக்கு எதிராக எதிரானதல்ல, மாறாக தமிழின் அழிப்பை அழிப்பை செய்த கொடியவர்களுக்கு வஞ்சகர்களுக்கு எதிரானது, நீதிக்கானது என்பது நினைவுபடுத்துவதற்குரியது. எப்படி ஆசிரியர் விளையாட்டு இதெல்லாம் நாங்கள் இந்த அரசாங்கத்துக்காக நாங்கள் எதிரானவர்களாக இருக்கையில் இதை செய்தவர்களுக்கு நாங்கள் அதை சர்வதேசத்துக்கு காட்டப் போகிறோம், காட்ட வேண்டும் என்று சொல்கிறேன்.
ம். இல்லை. ம்.
நல்ல விஷயம் என்ன, நல்ல ஆசிரியர் பற்றி நான் சுக்கா கதைப்பேர் என்ன.
ம்.
இப்போ இந்த இந்த அரசாங்கத்துக்கு எதிரான வில்லங்கப்படக்கூடாது என்ன. என்னடா இந்த அரசாங்கம் உண்மையிலே எனக்கு அந்த நேர்த்தியான அந்த புருஷன் காணிக்கெல்லாம் உடனே நிப்பாட்டி விட்டான். அதான் அரசாங்கம் வந்து அப்படி தாண்டா இருக்கும். ரைட், நாங்கள் ராசி பலனுக்கு பார்த்துட்டு விரைவு விவரத்துக்கு போவோம் என்ன.
காசு பலனை பார்த்துட்டு அங்கால சந்தை ம் சந்தையை பார்ப்போம்.
வளவன் உன் மீது நம்பிக்கை வைப்பவர் மீது அதிக நேரத்தை செலவிடு.
ஓ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு என்ன. முதல் உன் மீது நம்பிக்கை, அதைத்தான் என்னப்பா சொல்றது. நீ விரும்பும் பெண்ணை விட உன்னை விரும்பும் பெண்ணை திருமணம் செய்தால் நீ நல்லா இருப்பாய். நீ பாசம் வைப்பவர்களை விட உன்னில் பாசம் வைப்பவர்கள் உன்னில் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
சொன்னோன்னே இருமல் வருது சொல்லுது.
இது பாத்தீங்க பிடக்கடிக்குது.
ஆ.
யாரை பட்டியல் நினைக்கிறாளோ, நான் நினைச்சு கொண்டு தானே இருந்தேன் இவர் இவர் இப்படி செய்துட்ட எத்தனை எத்தனை நினைக்கிறதோ தெரியா என்ன, எனக்கு தானே தெரியும் இந்த விளையாட்டு.
எத்தனை நினைவு
மாயக்கண்ணன்
வல்லவன் மன்மதன்.
தீராத விளையாட்டு பிள்ளை. சரி பாப்ப, நாங்கள் போவோம் என்ன. அப்போ அதிக நேரத்தை செலவிடணுமாமே என்ன.
ம்.
எங்களுடைய அன்பு மிக உண்மை, அது உண்மை. எங்கள் மீது நம்பிக்கை வைப்பவர்கள் அன்புள்ளவர்களை நாங்கள் அதை ஏமாற்றக்கூடாது.
ம்.
ரைட், நல்ல விஷயம்.
எங்க போனாங்க? மேஷம், தடைகள் அகன்று தனவரவு கிடைக்கும் நாள். பூர்வீக சொத்து சம்பவப்பட்ட வகையில் நன்மை உண்டு. மறைமுக போட்டிகளையும் சமாளிப்பீர்கள். ரிஷபம், மனதில் இனம் புரியாத குழப்பங்கள் தோன்றி மறையும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைப்பது அரிது. வழிபாட்டால் சுகம் காண வேண்டிய நாள். என்னடா நடு இனிமே இனிமே இருக்கிறாய்?
முழு
துளசி எடுத்து சப்ப, இந்த கற்பூரோடு துளசி எடுத்து சப்பி ஒன்று போ உண்டாக்கி போய்க்க. ம் எல்லாம் சுற்றி சுற்றி நட்டு வச்சு கிடக்க மூலிகையில இதை சாப்பிடு.
ம் முழுகியும் சரி வரல பாபு. இரவு இரவாக தானே சாப்பிட்ணும்.
கணக்க சாப்பிடக்கூடாது தம்பி, ஒரு அளவாக சாப்பிடுவோம்.
என்ன செய்யறது படத்தில் வாழுது. ம்
மிதுனம், சென்ற இடங்களில் செல்வாக்கு மேலும் தான் அம்மாக்கள் பக்கத்தில் இருக்கும். அம்மா இப்போ நீ விட்டுட்டு அங்கே நீ இங்கே இருந்தா என்ன
துளசியும் இதே மாதிரி களை களை அடிக்கடி தரணும்.
தடுவணும்.
ம்
சென்ற இடங்களில் செல்வாக்கு சரி சரி, இன்னும் இன்னும் கொஞ்ச நாளைக்கிட்ட என்ன எண்ணி வேண்டா எல்லாம் எரியிற மாதிரி நிற்கும் உண்டு.
ம் த துளசியும் கற்றோல்.
ஐயோ ஐயோ. மிதுனம், சென்ற இடங்களில் செல்வாக்கு மேலோங்கினால் பயண பணத்தர தேவைகள் கடைசி நேரத்தில் பூர்த்தியாக வெளிநாட்டு தொடர்பு அனுகூலம் தரும்.
ம்
இங்கே கடகம், உற்சாகத்தோடு பணிபுரிவீர்கள். வழிபாடு திருப்தி தரும். தொலைபேசி வழியில் கேட்கும் செய்திகளால் உற்சாகமடைவீர்கள். கௌரவமான நாள். சிம்மம், சுபகாரிய பேச்சுக்களில் முன்னேற்றம் காணும் நாள். சிந்தனை ஆற்றல் நாள் சிறப்படைவீர்கள். பண தேவைகள் எளிதில் பூர்த்தியாகும். தாழ்ந்த சுபாவம் உண்டு.
ம்
கன்னி, பொருளாதார நிலை உயர வழி வழிகள் செய்வீர்கள். சு ம் பொழுதுபோக்கு விடயங்களில் ஆர்வம் காட்டுவீர்கள். இங்கே பொழுதுபோக்குற என்னென்னு தெரியாது, எங்களுக்கு நேரமே இல்லாத. தொலைபேசி வழியில் சுப செய்திகள் வந்து இன்றைக்கு தொலைபேசி வரப்போகுது. நல்ல செய்தி உண்டு. என்ன ம்
எல்லாம் பொருளாதார வளர்ச்சின்றாங்க என்னென்று அப்படியே அடிக்கடி.
திடீரெண்டு கார் எடுத்து பொருள் ஒரு என்ன டக்குண்டு மூட்டை சைக்கிளும் இல்லையண்டிட்டே.
ஐயோ. ம்
நான் நினைச்சேன் சாவனி மூட்டைக்கிலையும் ரிப்பேரை கொடுத்துட்டேன்.
இந்த ஒன்று எப்படியும் இருக்குது என்னது அந்த எல்லாம் வச்சு கொண்டு சரியா அந்த திரிஞ்சு செய்கிறத விட ஒன்றும் இல்லாமல் இருந்து கொண்டு
சிலவோட காரோட இறங்க போறியோ. ம் ஒன்றுமில்லை. இப்படி நாலு பேர் சொல்லியிருக்க கேட்டு இன்ப இன்பம் அடைகிறதுல ஒரு இன்பம் இருக்கு.
இருக்கு.
இவன் அதை எடுக்கப்புறம் இது எடுக்க நான் நினைச்சேன் இவன் கார் தான் எடுக்கிறதுக்கு பிளான் போடுறான் போட. சிலோட கார் வார மாதம் ரெண்டாம் தேதி ரெண்டாம் காலம் முப்பதாம் தேதி கொண்டு வந்து இறக்கி விட்டா சும்மா கார் அப்படி என்ன கார் எடுத்தாலும் பின்னுக்கு முருவஞ்சின்னா விட்டும்.
ஐயோ, அதான் பிரச்சனை.
அது நீ உங்க கையில் எடுத்தானே ஆற்ற கையில் எடுத்தானே.
ஸ்டிக்கர் ஒட்டுங்க
நான் ஏறணும்னா பின்னுக்கு ஸ்டிக்கர் ஒட்டும். ம்
கேட்க நல்லா தான் இருக்கு. சைக்கிள் அண்ணாமலை சைக்கிளோட வண்டி பின்னால கம்ப்யூட்டர் தகரத்தை த த ஓ ஒட்டிச்சு விட்டா சூப்பராக இருக்கும்.
அண்ணாமலை அண்ணாமலை என்ன பண்ணாரு? முருகன் சின்ன அண்ணன் முன்னும் பின்னுக்கும் பேனர் ஒன்று போட்டு அடிச்சு போட்டு ஐயோ ரிச்சா சைக்கிள் மாதிரி இருக்கும்.
ரிச்சா மாதிரி, ரிச்சா சைக்கிள் மாதிரி.
துலாம், உறவினர் வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் வாய்ப்புண்டு. விருந்துகளில் கலந்து மகிழும் வாய்ப்புண்டு. செய்தொழில் மேன்மை உண்டு. பூசண சுகம் உண்டு. விருட்சியம், குடும்ப மகிழ்ச்சி கூடும். நண்பர்கள் வழியில் சுப செய்திகள் வந்து சேரலாம். வாக்கு மேன்மை உண்டு. எடுத்த காரியங்கள் கண்ணுங்கருத்துமாக இருப்பீர்கள். தனுசு, வழிபாட்டில் ஆர்வம் கூடும்.
ஓ
மற்றவர்களின் விமர்சனங்களை மறந்து செயல்படுவது நல்லது. வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புண்டு.
ம்
மகரம், வீட்டை அழகுபடுத்துவதில் ஆர்வம் கூடும். உடல் நலனில் அக்கறை தேவை. இடமாற்றத்தில் இனிய மாற்றம் காண வேண்டிய நாள். வழிபாட்டில் ஆர்வம் கூடும்.
ம்
கும்பம், இயல்பான வழிகளில் இன்பங்கள் கூடும். திடீர் பர பணவரவால் சந்தோஷமடைவீர்கள். தித்திக்கும் செய்திகள் வந்து சேரலாம். ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்கும் நாள். இந்தியாவில் மீனம், பெரிய மனிதர்களின் தொடர்புகள் உங்களின் தகுதியை உயர்த்தும். குடும்பத்தில் குதூகலம் தரும் சம்பவங்கள் இடம்பெறலாம். உற்சாகமான நாள்.
என்ன விஷயம் பார்த்தேன், குடும்பத்தின் மகிழ்ச்சி கூடும், நண்பர்களில் சுப செய்திகள் வந்து சேரலாம், வாக்கு மேன்மை உண்டு, எடுத்த காரியங்கள் கண்ணுங்கத்துமா அதான் வாக்கு சம்பந்தமே இல்லாத அது அதை பற்றி சிந்தனை இல்லை.
ம். சம்மந்தம் இல்லாத இருந்தோம்னா உங்களுக்கு.
ரைட், நாங்கள் விலை வாசிக்கு வருவோம்.
ம்.
இங்கே சந்தைகளின் நேற்றைய விலைகள் தின்ன வெளியே பார்ப்போம். கத்தரிக்காய் முந்நூறுரூவா, உருளைக்கிழங்கு இருநூறுவா, பச்சை மிளகாய் நானூறு, தக்காளி நூற்றி எண்பது, மரவள்ளிக்கிழங்கு இருநூற்றி எண்பது, கோவா முந்நூறு, கேரட் அறுநூறு, பூசணி நூற்றி இருபது, புடோல் நூற்றி ஐம்பது, வாழைக்காய் நூறு, சின்ன வெங்காயம் முந்நூற்றி ஐம்பது, பெரிய வெங்காயம் நூற்றி நாற்பது, பாகற்காய் அறுநூறு, வெண்டைக்காய் நூற்றி ஐம்பது, கருணைக்கிழங்கு முந்நூற்றி ஐம்பது, பைத்தங்காய் முந்நூற்றி ஐம்பது, லீக்ஸ் முந்நூறு, பீட்ரூட் இருநூற்றி ஐம்பது, கறிமிளகாய் அறுநூறு, முருங்கைக்காய் அஞ்சூறு, போஞ்சி நானூறு, கத்தரி தம்புள்ள இருநூறு, கீரி ஒரு படி நூறு, தேசிக்காய் முந்நூற்றி ஐம்பது ரூபா, தேங்காய் ஒன்று நூற்றி அறுபது ரூபா குறைஞ்சிட்டு, ராசவள்ளி அறுநூறு, வெங்காயப்பூ நானூறு, முள்ளங்கி நூற்றி ஐம்பது, பொன்னாங்கானி எண்பது, பல்லாரி எண்பது, ஈரப்பலா நூற்றி ஐம்பது. இந்த சுப காரியங்கள் இப்போ கல்யாண இதெல்லாம் நடக்கிற நாள் தானே, இனி விலை கூடும், ஆனால் குறைஞ்சிடக்கு நல்லா வடிவம் வாங்கி சமைக்கலாம் என்ன சாப்பாடு.
மரக்கறி வியாபாரம் பண்ணி சமைங்க.
ஆனால் மண்டபத்துல எல்லாம் மச்சம் தானே கொடுக்குறாங்க.
ம்.
மண்டபம் வழியே காசை பற்றி ஒவ்வொரு சாப்பாடும் ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி இருநூறுவா.
பயங்கர காசு.
என்ன போனாடாப்பா ஆயிரம் ரூபா கொடுக்கலாது, ரெண்டாயிரத்துக்கு மேலாம் கொடுக்கணுமா என்ன போறாக்களுக்கு
இங்கால இங்கால ரெண்டாயிரம் ரூபாய். யாழ்ப்பாணத்துக்கு இங்கால நல்லூருக்கு இங்கால ரெண்டாயிரம் ரூபாய் சாப்பாடு.
சாப்பாடு இல்லையா? அப்போ போகிற இடத்தை எவ்வளவு கொடுக்குறது நாங்கள்?
நல்லூருக்கு அங்கே அது நீங்கள் காண.
ஆயிரம் கொடுக்கவே இல்லாது, சாப்பாட்டுக்கே கட்டாது.
ம்.
அப்போ ரெண்டாயிரம் கொடுத்தா சாப்பிட்றதுக்கு மட்டும் கொடுத்துட்டு வரலாம், அவ்வளோதான். அதை சாப்ப என்ன சந்தோஷமாக கூப்பிட்டவே காசுக்காக கூப்பிடக்கூடாது இந்த உறவுகள். இந்த என்ன அந்த அது அப்படி நினைச்சா கஷ்டம். நாங்களெல்லாம் கஷ்டம். அப்போ பாவம், நாங்கள் பாவம்.
பாவம்.
ரெண்டாயிரத்துக்கு மேலே எங்களால் முடியாது.
ஒரு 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 வருஷத்துல ரெண்டு மூணு கல்யாணம் மட்டும் பரவாயில்ல.
ரெண்டா பரவாயில்லை.
இது மாசத்துக்கு நாலு கல்யாணம்.
இது என்ன மாதத்துல நாலு கிழமையிலேயே உண்டு. ஒவ்வொரு ஞாயிறும் அதுவும் ஞாயிற்றுக்கிழமை பார்த்து போடுறாங்களோ இப்போ அரையாங்க ஊற்றி வரணுமா இல்லையாமட்டு. அப்போ என்ன ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே உண்மையாக போடல அது உறவுகளை என்ன கஷ்டம்டாப்பா. ஆகையினால இந்த நீங்கள் உங்களுடைய உறவுகளுக்கு சந்தோஷமா செய்யறேன்டா.
இப்ப எல்லாரும் இல்ல எல்லாரும் இப்ப ஐயாயிரம் ஐயாயிரம் அப்படிதான் போடுற மாதிரி வளர்ந்துட்டாங்க. ஏன்னா சும்மா ஐயாயிரம் சுசுப்பி காசா போயிட்டு
சுசுகி அப்போ ஐயாயிரம், அப்போ ஐயாயிரம் அப்போ நீ என்ன இப்போ விளம்பரம் கொடுக்குறியோ கல்யாணம் ஐயாயிரம் போட? ஐயோ ஆ ம் ஆ அதான் இப்போ ஐயாயிரம் வந்து ஐயாயிரம் வந்து அப்போ ரெண்டாயிரம் சாப்பாடு போனால் ஒரு மூவாயிரம்.
அப்படிதான் செய்யறாங்க. அதான் நார்மல். இப்ப ஆயிரம் ரூபா கொடுக்க முதல் கொடுக்குற மாதிரி இப்ப ஐயாயிரம் வச்சுக்கோங்க.
ஐயோ ரைட்.
இல்ல அது ஒரு ஆள் போற ஆளே பரவாயில்ல, குடும்பங்களோட போறாங்க.
குடும்பங்கள் அது ஒரு ஆள் பரவாயில்ல, குடும்பத்தோட போய் ஆறு பேர் சாப்பிட்டு விட்டு ரெண்டாயிரத்தை கொடுத்தா நீ என்ன சொல்லுங்க காட்டாவுல அவங்க அந்த கதை என்ன?
அதான் நான் சொல்றேன். அதாவது ஐயாயிரம் ரூபா கொடுக்குறாங்க.
அப்ப ஐயாயிரம் கொடுக்கலாம். இப்ப நம்ம தரவழி தனியா போய்க்கிறா அப்ப ஒரு ரெண்டாயிரத்துக்கு
நான் போனா கொடுக்குறது இல்லை
நான் கையை கை மட்டும் கொடுக்கப்படும். கை மட்டும் கொடுத்துட்டு நன்று நன்று வாழுங்களான்னு சொல்லி விட்டு வாழ்க வளமுடன் போட்டு வர வேண்டிய எல்லாரோட ஆளோட ஆள் நின்று போட்டு எடுத்து போட்டு வந்துடலாம்.
வேற வேண்டியா.
ம் செய்கிறாங்க.
வெளிநாட்டுக்காரர்லாம் அப்படிதான் இப்ப செய்யறாங்க. ஆனா சில ஆட்களுக்கு கொடுப்பாங்க, அப்படி செய்யறாங்க. அப்படி நடக்குது, ஏதோ நடக்கட்டும். ம்.
நடக்கட்டும். ஏதோ நாங்கள் இத்துடன் விடைபெற்றுக் கொள்வோம். விடைபெறுவதற்கு முன்பாக எங்களுடைய அக்ஷயா தூளை பற்றி ஒரு சிறு விவரங்கள்.
ம்.
எங்களுடைய அக்ஷயா தூளை வாங்குங்கள், ருசியுங்கள், இன்புறுங்கள். உங்கள் சமையலை சிறக்க வைப்பது, உங்கள் சமையலை வாசனையோட சாப்பாடாக வைப்பது, உங்கள் சமையலை ஒரு அற்புதமான உணவாக உண்டாக்குவது எங்களுடைய அக்ஷயா மிளகாய்த்தூள். அக்ஷயா மிளகாய்த்தூளை நாடுங்கள், நாடுபவர்கள் எங்களை நாடுங்கள். எங்களுடைய தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டால் உங்களுக்கு நன்றாக பொதி செய்யப்பட்டு அனைத்து விதங்களாகவும் எத்தனை எத்தனை கிலோவில் உங்களுக்கு வேண்டுமோ அத்தனை கிலோக்களையும் வெளிநாடுகளுக்கு அனுப்ப வேண்டுமா, உள்நாட்டுக்கு வேண்டுமா, தரமான பொதிகள் செய்யப்பட்டு உங்களுக்காக வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இங்கே பாருங்கள், வெளிநாடுகளுக்கு அனுப்புகின்ற போது இது எதுவித சிதைவடையாமல் உங்கள் உறவுகளின் கைகளில் சேரும் வரை அவ்வாறே இருக்கும் ஒரு பொதியாக கொள்ளப்படுகிறது. ஆகவே அக்ஷயா மிளகாய் தூளை வாங்குங்கள், அதுக்கு ஆதரவு கொடுங்கள், உங்கள் வாழ்வை சிறக்க வையுங்கள், உங்கள் உணவின் ருசியை அதிகரிக்க வையுங்கள். உங்கள் உணவு உண்டபின் நீங்கள் ஆஹ் சுவையப்பா உணவா ஆ அருமை என்று சொல்வதற்கு, அமிர்தமாக உள்ளது என்று சொல்வதற்கு நீங்கள் அக்ஷயா மிளகாய் தூளை நாடுங்கள்.
என்று சொல்லணும். ம் அமிர்தம்.
நன்றி, வணக்கம்.
போயிட்டு வரோம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.